கடவுளுக்கு அஞ்சி நடப்போர் எதை விரும்புகின்றனரோ அது அவர்களுக்கு கிடைக்கும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இந்த உலகத்துல வாழற நம்ம யாருமே நம்மள நம்மள கெட்டவங்க நம்ம சொல்லிக்க மாட்டோம், நம்மள துன்மார்க்கன் அப்படின்னு சொல்லிக்க மாட்டோம். எல்லாரும் நம்ம வந்து நல்லவன் அப்படின்னு சொல்றதுல பெருமைப்படுவோம். பல நேரங்கள்ல நம்ம ஒருவேளை தப்பா யாராவது புரிஞ்சிட்டு இருந்தா உடனே அவங்க கிட்ட போய் நம்மளை எப்படி நல்லவங்க நிரூபிக்கிறதுக்கான சூழலை தான் நம்ம வந்து தேடி பார்ப்போம். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை ஒரு நாளும் நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம். நம்மை நீதி உள்ளவர்களாகவும் மற்றவர்களை அநீதி உள்ளவர்களாகவும் நினைக்கிற ஒரு சூழல் தான் எல்லா மனிதரிடத்துல இருக்குதுங்க. ஆனா பாருங்க, உபாகமத்துல ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது வசனம் சொல்லுது. அதாவது கடவுளுடைய கட்டளை நியமங்களை யார் ஒருவர் கருத்தாய் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க நல்லவங்களை, அவங்க நீதிமானா இருக்கிறாங்க, கடவுள் அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப கடவுளுடைய கட்டளைகளை நம்மளால கடைபிடிக்க முடியுமா? கடவுளுக்கு பயந்து வாழ முடியுமா? ஆபிரகாம் வாழ்ந்தாருங்க பழைய ஏற்பாட்டுல. ஆபிரகாம் பாத்தீங்கன்னா அவர் ஏன் விசுவாசிகளின் தகப்பன் அப்படின்னா கடவுள் மேல அவருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. அவரை கடவுள்ல வந்து ஒவ்வொரு நாளும் அழகா அவர் வழி நடத்துறார். அதை தன்னுடைய வாழ்க்கையில சொந்த அனுபவத்துல அதை பார்த்து வர்றார். அவ கடவுள் என்ன பண்றாரு, நான் சொல்ற இடத்துக்கு போன்றாரு, அங்க போறாரு, இந்த இடத்த தங்குனாரு, உனக்கு என்ன வேணும் செய்யணும். அப்ப கடவுள் சொல்றதை கேட்டு கேட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஆண்டு இதை மன்றாடி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பெற்றுக்கொள்றார். அப்புறம் திடீர்னு என்ன சொல்றாரு, வானத்து நட்சத்திரங்களை போல உன்னுடைய சந்ததியில பெருக்க பண்ணுவேன், உன் வழிமரபினர் இந்த கடற்கரை மணலை போல நான் பெருக்கம் செய்வேன்னு சொல்றார். அதையும் அப்படியே நம்புறார், விசுவாசிக்கிறார். அதாவது வயசாயிடுச்சு, இதெல்லாம் முடியுமா முடியாதா, இந்த இந்த அடுத்த கேள்விக்கான இடமே கிடையாது. அதுக்கு அவர்கிட்ட அந்த நெகட்டிவ், அதாவது எதிர்மறையான சிந்தனை ஆபிரகாம் இடத்துல கிடையாது. கடவுள் சொல்லிட்டாரு அப்படின்னு நடக்கும். கடவுள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கை, அதே நேரத்துல கடவுளுக்கு பயப்படவும் பயப்பட்டார். அதனாலதான் அவரை அந்த விசுவாசிகளின் தந்தை என்று நாம் அவரை அழைக்கிறோம், நம்பிக்கையாளர்களுடைய தந்தை. அப்போ கடவுள் மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை அவருக்கு இருக்கு அப்படி என்றால், கடவுள் மேல நாமும் நம்பிக்கை வைக்கும் போது நம்மளை கடவுள் அநேக காரியங்களை நம்ம வந்து பெரிய நிலையில ஆண்டவர் நிச்சயமாய் கொண்டு போயிடுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாருங்க. அதாவது பல நேரம் நம்முடைய சித்தம் தான் நடக்கணும், நம்ம விரும்புறதா நடக்கணும் அப்படி இல்லை. கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் இருக்கு. நம்ம இதை பிறக்கும் பொழுதே இந்த உலகத்தை ஒரு நோக்கத்தோட தான் கடவுள் வச்சிருக்கிறார். அந்த நோக்கம் நிறைவேறாமல் ஆண்டவர் நம்மை அழைக்க மாட்டார். அப்ப அந்த நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து நாம எல்லாம் அந்த லக்கை நோக்கி ஓடுகிறவர்களா இருக்கணும். அப்போ விசுவாசத்தை நம்ம கையில பிடிச்சிட்டு, நான் கடவுள் என்னை இந்த உலகத்துல பிறக்க செய்திருக்கிறார், வாழ செய்திருக்கிறார், இன்றைக்கு என் வாழ்க்கையை நீட்டிக்க செய்திருக்கிறார். அப்ப நான் ஆண்டவருக்கு தேவை, அப்புறம் கடவுளுடைய கட்டளையில நான் கடைபிடிக்கணும்.
அப்ப கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தாலே போதுங்க, ஆண்டவர் நம்மை அநேகத்துல நம்ம ஆண்டவர் மேன்மையாய் வைக்கிறவரா இருக்கிறார். அப்புறம் ஆண்டவருடைய கரங்களை நம்ம அர்ப்பணிப்போமா? விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். விசுவாசத்தில் இன்னும் பலப்பட கடவுள் நம்மை பலப்படுத்தி காத்தருளட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் ஆபிரகாமை போல உம் மீது நம்பிக்கை கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.